ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பொன்னி சீரியலோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபஸ்ட்டு சீரியல்லையே வீட்டில் நடக்கிற பூஜைக்கு பொன்னி சக்தி கொடுத்த சாரியை கட்டிட்டு வரலான்னு சொல்லிட்டு அந்த சாரியை கட்டிட்டு வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் முன்னாடியும் வந்து நிற்கிறாங்க. ஆனால் பொன்னி அந்த சாரி கட்டிட்டு வந்ததை பார்த்த பிரீத்தி உடனே சடனாக ரியாக்ட் ஆக ஆரம்பிக்கவே உடனே ஜெயாவும் சக்தியும் என்ன விஷயம் சொல்லி பிரீத்தி கிட்ட கேட்க உடனே பிரீத்தியும் இது கிளைண்ட்டுக்கு சாம்பிள் காட்ட வேண்டிய சாரி, அதுவும் இன்னைக்கு ஈவினிங் காட்டியாகணும்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இதை கேட்டுட்டு சக்திக்கு அப்பதான் அந்த சாரியோட ஞாபகமே வருது. அப்போ இதை கேட்ட பொன்னியுமே ஐயோ நான் தெரியாம கட்டிட்டு வந்துட்டேன், பேசாம நான் சாரியை மாத்திட்டு வந்துட்டேன்னு சொல்லிட்டு உடனடியா சாரியை சேஞ்ச் பண்றதுக்காக கிளம்பி போகும்போது சக்தியை பரவாயில்ல பொன்னி, அதான் நீ கட்டிட்டல, சேஞ்ச்லாம் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு பொன்னியை தடுத்து நிறுத்துறாங்க. ஆனா இது பிடிக்காத ஜெயாவோ அந்த சாரி விஷயத்துல பொண்ணுகிட்ட ரொம்பவே மோசமா நடந்துக்கிறது மட்டும் இல்லாம சக்தி கிட்டையுமே ரொம்பவே கோவமா நடந்துக்கிறாங்க. அதனால இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க பொன்னியும் சக்தி கிட்ட இந்த சாரியால தானே இவ்வளவு பிரச்சனை, நான் சாரியை சேஞ்சே பண்ணிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு உடனடியா ரூமுக்கு போய் சேஞ்ச் பண்றதுக்காக போயிடுறாங்க. அப்போ ஒரு பக்கம் பொன்னிக்கிட்ட ஜெயாத்த நடந்துகிட்ட விதத்தை பார்த்துட்டு பிரீத்தி ரொம்பவே மனசுக்குள்ள சந்தோஷப்பட்டாலும் இன்னொரு பக்கமும் சக்தி மனசுக்குள்ளேயே பொன்னி இந்த மாதிரி மறுபடியுமே குடும்பத்துக்கு முன்னாடி ரொம்பவே அசிங்கப்படுறதுக்கு தானே காரணமாயிட்டுமேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டது மட்டும் இல்லாம பொன்னிய சமாதானப்படுத்தணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஆனா ஜெயாவோ பொன்னியோட மனசை கொஞ்சம் கூட காயப்படுத்தின ஒரு குற்ற உணர்ச்சியே இல்லாம அவங்க உடனடியா வீட்டுல பூஜையை ஆரம்பிக்க ரெடி ஆயிட்டாங்க. அப்போ இதை பாக்குற சந்திரசேகரும் இரே பொன்னி தான் சாரி மாத்த போயிருக்கால அவ வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு ஜெயாவை பொன்னிக்காக வெயிட் பண்ண சொல்லி சொன்னாலும் ஜெயாவோ எப்பவும் போலயே அதே தலக்கணத்தோட நான் எதுக்காக அந்த பொன்னிக்காகலாம் வெயிட் பண்ணணும், அது மட்டும் இல்லாம அவ தப்பு பண்ணி இப்ப சாரி சேஞ்ச் பண்றதுக்காக போயிருக்கா, அதனால அவளோட தப்புக்கான தண்டனையே இது இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம மத்தவங்களுக்காக நான் வெயிட் பண்ணலாம் மாட்டேன்னு சொல்லிட்டு உடனடியா பூஜையை ஸ்டார்ட் பண்ணி சாமியும் கும்பிட்டு முடிக்கிறாங்க. ஆனா பூஜைக்காக தனக்கு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே எதிர்பார்ப்போடையும் ரொம்பவே அவசர அவசரமாவும் வேற சாரியை சேஞ்ச் பண்ணிட்டு வந்த பொண்ணையோ இந்த மாதிரி தான் வரதுக்கு முன்னாடியே பூஜை நடந்து முடிஞ்சதை பார்த்துட்டு ரொம்பவே மனசு வருத்தப்படுறாங்க. ஆனாலும் அதை வெளியே காட்டிக்காம இருந்தாலும் அவங்களோட முகமே அவங்க எவ்வளவு வருத்தப்படுறாங்கன்றத சக்திக்கும் சரி சந்திரசேகருக்கும் சரி காட்டி கொடுத்துருது. ஆனாலும் அவங்களுமே பொண்ணுகிட்ட அந்த நிலைமையில எதுவுமே பேச வேண்டாம்னு சொல்லிட்டு அமைதியாயிடவே, ஆனா ஜெயாவோ பொன்னி வருத்தப்படுறது அவங்களுக்கு நல்லாவே புரிஞ்சாலும் அதை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாம பூஜை எல்லாம் முடிச்சுட்டு அவங்க பாட்டுக்கு அவங்களோட வேலையை பார்க்க கிளம்பி போயிடுறாங்க. ஆனா பிரீத்திக்கோ ஒரு பக்கம் சக்தி எப்ப பார்த்தாலும் பொன்னிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு கோவம் இருந்தாலும் இன்னொரு பக்கமும் ஜெயாத்த பரவாயில்ல ஸ்ட்ராங்கா பொன்னிய பிடிக்காதுன்ற எதிர்ப்பை காட்டுறது மட்டும் இல்லாம தனக்கே எப்பவுமே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள குலு குலுன்னு இருக்காங்க. அதுக்கப்புறமா எல்லா பூஜையும் முடிஞ்சதுக்கு அப்புறமா வீட்டில் எல்லா வேலையுமே இழுத்து போட்டு செஞ்சு முடிச்ச பொண்ணையோ ரொம்பவே சோகமா இன்னைக்கு நடந்த விஷயத்தை யோசிச்சு பார்த்துட்டு பால்கனியில நின்றுட்டு இருக்கும்போது அப்போ சக்தியோ பொன்னியை வீடு ஃபுல்லா தேடிட்டு பொன்னி மனசு கஷ்டப்பட்டா எங்க வந்து நிப்பாங்கன்னு சொல்லிட்டு கரெக்டா யோசிச்சு பார்த்துட்டு அதே பால்கனிக்கு வந்து பொண்ணுகிட்ட ஃபர்ஸ்ட் அவங்க நடந்த விஷயத்துக்காக மன்னிப்பு கேட்டது மட்டும் இல்லாம அதுக்கப்புறமா பொன்னியோட மைண்டை சேஞ்ச் பண்ணணுன்றதுக்காக அவங்க அவங்களுக்காக வாங்கிட்டு வந்திருந்த அந்த ஜிமிக்கி கம்மலை ரொம்பவே சர்ப்ரைஸா எடுத்து பொன்னியோட கண்ணில் காட்டுறாங்க. உடனே ஜிமிக்கியை பார்த்த பொன்னியும் இதுக்கு முன்னாடி ஏற்பட்ட எல்லா நிகழ்ச்சியுமே கொஞ்ச நேரத்துக்கு மறந்துட்டு சக்தி தனக்காக தனக்கு ரொம்பவே பிடித்த ஜிமிக்கிய வாங்கிட்டு வந்திருக்காங்கன்ற சந்தோஷம் மட்டும் இல்லாம தனக்கு பிடிச்சதை சக்தி செய்யணும்னு நினைச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க இன்னுமே ரொம்பவே சந்தோஷத்துல சின்ன குழந்தை மாதிரி சக்தி கிட்ட பேசிட்டு இருக்காங்க. உடனே சக்தியும் பொன்னியை இப்படி சிரிச்ச முகத்தோட பாக்குறதுனால அவங்களுமே ரொம்பவே சந்தோஷமா பொன்னி கிட்ட சிரிச்சு பேசிட்டு இருக்க அப்போ தூரத்துல இருந்து சந்திரசேகரும் பொன்னியும் சக்தியும் இந்த மாதிரி ரொம்பவே க்ளோஸா சிரிச்சு பேசிட்டு இருக்கதை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டது மட்டும் இல்லாம அப்போ அங்கிருந்து கிளம்பி போகலான்னு சொல்லிட்டு போகும்போது அப்போ பொன்னியும் சக்தியும் சிரிச்சு பேசுறத தூரமா நின்று பிரீத்தி ரொம்பவே முறைச்சி வில்லத்தனத்தோட பார்த்துட்டு இருக்கதை பார்த்துட்டு அவங்க ரொம்பவே ஷாக் ஆனது மட்டும் இல்லாம மனசுக்குள்ளேயே என்ன இந்த பிரீத்தி இப்படி பொன்னியையும் சக்தியையும் பார்த்துட்டு இருக்காளே, அது மட்டும் இல்லாம அவளோட பார்வையிலேயே பொன்னிய பழி வாங்கணுன்ற அளவுக்கு வெறி தெரியுதே, ஒருவேளை அவ இந்த வீட்டுக்குள்ள வந்ததே பொன்னிய பழி வாங்குறதுக்காகவும் சக்தி கூட சேர்ந்து வாழ்றதுக்காகவுமா இருக்குமோ, அதனாலதான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமா அவ வீட்டுக்குள்ள ரொம்பவே நல்ல பேர் வாங்கிட்டு இருக்காளா, அது மட்டும் இல்லாம ஜெயா மனசுலயுமே ரொம்பவே ஆழமா இடம் பெற மாதிரி தெரியுதேன்னு சொல்லிட்டு இதுக்கப்புறமா நம்ம பிரீத்தியை நல்லா கவனிக்கணும் போலயே, ஏன்னா பிரீத்தியால கண்டிப்பா பொன்னிக்கு பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா யோசிச்சு பார்த்துட்டு பிரீத்தி மேல ஒரு கண்ணு வைக்கணும்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி போறாங்க. ஆனா பிரீத்தியோ இந்த மாதிரி சந்திரசேகர் தன்னை பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட ஐடியாவே இல்லாம பொன்னியும் சக்தியை சிரிச்சு பேசிட்டு இருக்கதை பார்த்துட்டு மனசுக்குள்ளேயே ரொம்பவே வெறுப்போடையும் பொன்னிய கண்டிப்பா கூடிய சீக்கிரம் இந்த வீட்டை விட்டு மட்டும் இல்ல சக்தியோட மனசை விட்டும் அனுப்பாம விட மாட்டேன், அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நடக்க போற சிவன் கோவில்ல இருக்கிற பூஜையிலையும் இந்த பொண்ணியை அவமானப்படுத்துறது மட்டும் இல்லாம அவ எல்லார் முன்னாடியுமே ஜெயாத்தை அவமானப்படுத்துற மாதிரி ஏதாவது பண்ற மாதிரி செய்யறானா இல்லையான்னு மட்டும் பாருங்க, அப்படி மட்டும் நான் பண்ணிட்டேன்னா கண்டிப்பா என்னோட பிளான் படியே ஜெயாத்தையே இந்த வீட்டை விட்டு பொன்னியை அடியோடு அனுப்பிடுவாங்க. ஆனாலும் இந்த சக்தி மனசுல இருந்து பொன்னியை அனுப்பணும்னா அதுக்கு இந்த நாளை யூஸ் பண்றது மட்டும் இல்லாம அந்த கிளைண்ட் கிட்ட சக்திக்கு பொன்னியால பிரச்சனை வர்ற மாதிரி செய்யணும்னு சொல்லிட்டு நல்லா யோசிச்சு பார்த்துட்டு ஒரு மிகப்பெரிய பிளானையும் போட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இது எதுவுமே தெரியாத பொண்ணியோ சக்தி தனக்காக இவ்வளவு விஷயங்கள் பண்றாங்களேன்னு சொல்லிட்டு சின்ன சின்ன விஷயத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ஈவினிங் எல்லாருமே சேர்ந்து சிவன் கோவிலுக்கு போறதுக்காக கிளம்பி போயிட்டு இருக்கும்போது அப்போ சக்தியோ தனக்கு ஆஃபீஸ்ல ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நான் அங்க போயிட்டு டைரக்டா சிவன் கோவிலுக்கு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்ப உடனே இதுதான் தனக்கு கிடைச்ச சரியான வாய்ப்புன்னு புரிஞ்சுக்கிட்ட பிரீத்தியோ வீட்டுல இருக்கவங்க கிட்ட எனக்கு கொஞ்சம் ஆஃபீஸ் ஒர்க் இருக்கு, அதனால நான் வீட்ல இருந்து அந்த ஒர்க்கை முடிச்சுட்டு வர கொஞ்சம் லேட் ஆகும், அதனால நீங்க முன்னாடி கிளம்பி போங்கன்னு சொல்லி சொல்லவே உடனே ஜெயாவோ எப்பவும் போலயே பிரீத்தி மேல ரொம்பவே அக்கறைப்பட்டு நீ எப்படிமா தனியா சிவன் கோவிலுக்கு வருவ, உனக்கு அந்த ரூட் தெரியுமான்னு சொல்லி கேட்க உடனே பிரீத்தியோ எப்பவும் போலயே நாடகமாடி இல்ல எனக்கு அந்த ரூட் தெரியாது, பேசாம நான் பொன்னி கூட சேர்ந்து வந்துட்டுமா, ஏன்னா வீட்லயே கொஞ்சம் பொன்னிக்கு வேலை இருக்குல்ல, அதெல்லாம் அவங்க முடிச்சுட்டு கோவிலுக்கு ரெடியாகி வர்றதுக்கும் நான் என்னோட ஒர்க்கை முடிச்சுட்டு ரெடியாகி வர்றதுக்கும் டைம் கரெக்டாக இருக்கும், அது மட்டும் இல்லாமல் யாரையும் டிஸ்டர்ப் பண்ண மாதிரி இருக்காது, அதனால தான் சொல்கிறேன்னு சொல்லி சொல்ல உடனே பக்கத்தில் நின்றுட்டு இருக்க சந்திரசேகரும் பிரீத்தி மேலே ஏற்கனவே சந்தேகத்தோட இருக்கனால பொன்னியையும் பிரீத்தியையும் ஒன்றா வர விடக்கூடாதுன்றதுக்காக பிரீத்தி கிட்ட அது எப்படிமா பொன்னி அங்கே பூஜைக்காக மட்டும் வரல, பொன்னி அங்கே எல்லாரும் முன்னாடியுமே பாட்டு பாட போறா, அதனால அவ கொஞ்சம் சீக்கிரமா அங்கே வந்தா நல்லா இருக்கும், உன் கூட வந்தா அவ லேட் ஆயிடுவாள்ல அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட ஜெயாவோ எப்பவும் போலயே பொன்னியை அவமானப்படுத்துற மாதிரி, ஆமா இவ அப்படியே பெரிய அரங்கத்துல பாட போறா பாருங்க, சும்மா கும்பலோட கும்பலா கோவில்ல பாட போறா, அதுல என்ன பெரிய விஷயம் இருக்கு, அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி கும்பல்ல பாடுறவங்கள ஒருத்தி இல்லைன்னா யாரும் கண்டுக்க போறது இல்ல, அது மட்டும் இல்லாம அவள் லேட்டா வந்தாலும் யாரும் கவனிக்க போறதும் இல்லைன்னு சொல்லிட்டு பொன்னியை முறைச்சு பார்க்க உடனே பொன்னியோ எப்பவும் போலயே ஜெயாத்த சொல்றத மனசுலயே வச்சுக்காம பிரீத்திக்கு ஹெல்ப் பண்ணணுன்ற ஒரே காரணத்துக்காக சந்திரசேகர் கிட்ட பரவாயில்ல மாமா நான் பிரீத்தி கூடயே சேர்ந்து வரேன் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே சந்திரசேகரும் மறுபடியுமே பொன்னியை மறுத்து பேசுறதுக்காக வரும்போது பொன்னியோ இல்ல மாமா பிரீத்தி சொன்ன மாதிரி எனக்கு வீட்டுல கொஞ்சம் வேலை இருக்கு, ரெடியாகவும் லேட் ஆகும், என்னால நீங்க எல்லாரும் லேட்டா கோவிலுக்கு போறது அவ்வளவு நல்லா இருக்காது இல்ல, அதனால நீங்க எல்லாரும் முன்னாடி போங்க, நானும் பிரீத்தியும் பின்னாடியே சீக்கிரமா வந்துடும்னு சொல்லி சொல்றாங்க. உடனே ஜெயாவும் சரி வாங்க, எப்போ பார்த்தாலும் பொன்னியை தாங்கிக்கிட்டே இருக்காதீங்க, அவளுக்கு எப்போ எங்க வரணும்னு நல்லாவே தெரியும்னு சொல்லிட்டு சந்திரசேகரை கூட்டிட்டு போக. ஆனா சந்திரசேகரும் மனசே இல்லாம பொன்னிய பிரீத்தி கூட விட்டுட்டு போறாங்க. ஆனா பிரீத்தியோ அவளே தானா வந்து என்னோட வலையில விழுகிறாளேன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள ரொம்பவே கிரிமினல் தனமா யோசிச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க பொன்னி முன்னாடி ஏதோ ஆபீஸ் ஒர்க்லாம் பண்ற மாதிரி ஆக்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இதை தெரிஞ்சுக்காத பொண்ணையோ எப்பவும் போலயே வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரெடி ஆகிறதுக்காக கிளம்பி போகும்போது அப்ப கரெக்டான நேரம் பார்த்து பிரீத்தி பொண்ணுக்கிட்ட அந்த சாம்பிள் சாரியை எடுத்து கொடுத்து, பொன்னி நீங்க இந்த சாரியை போய் கட்டிட்டு வாங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க. உடனே அந்த சாம்பிள் சாரியை பார்த்தா பொண்ணையும் இல்ல இது கட்டக்கூடாதுன்னு காலையிலேயே எல்லாரும் சொன்னாங்கல்ல, இது வேற சாம்பிள் சாரி இல்ல, இந்த சாரி என்ன கட்டினா உங்களோட இவ்வளோ நாள் உழைப்பு வீணாயிடுமே, என்கிட்ட வேற சாரி இருக்கு, நான் அந்த சாரியை கட்டிக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போக பார்க்க. ஆனா பிரீத்தியோ இந்த சாரியை சக்தி தான் உங்களை கட்ட சொன்னாங்க, அது மட்டும் இல்லாம சாம்பிளுக்கு நாங்க வேற சாரியை ரெடி பண்ணிட்டோம், அதனால இந்த சாரியை நீங்களே கட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்ல. ஆனா இதை கேட்ட பொண்ணியோ இனிமே தயக்கத்தோட நிக்க உடனே பிரீத்தியோ பொன்னியோட மனசை மாத்துறதுக்காக நீங்க ஒரு வேளை இந்த சாரியை கட்டிட்டு கோவிலுக்கு வரலன்னா கண்டிப்பா சக்தி ரொம்பவே வருத்தப்படுவாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பொண்ணியும் சக்திக்காக அந்த சாரியை கட்டுறேன்னு சொல்லிட்டு போயிட்டு அதே மாதிரி அந்த சாரியை ரொம்பவே அழகா கட்டி சக்தி கொடுத்த அந்த ஜிமிக்கி கம்மல்லாம் போட்டுட்டு ரொம்பவே சூப்பரா ரெடியாகி வராங்க. அதுக்குள்ளேயே பிரீத்தியும் ரொம்பவே சூப்பரா ரெடியாகி பொன்னிய அந்த சாம்பிள் சாரியோட வரதை பார்த்துட்டு மனசுக்குள்ளேயே இந்த சாரியை நீ கட்டிட்டு மட்டும் கோவிலுக்கு வா, கோவிலுக்கு கிளைண்ட்டும் வருவாங்க, அந்த கிளைண்ட் உன்னை இந்த சாரியோட பார்த்தாங்கன்னா கண்டிப்பா அவங்க எங்க கிட்ட கொடுத்த ஆர்டரை கேன்சல் பண்ணி தான் ஆவாங்க, அதனால சக்தி கண்டிப்பா உன் மேல ரொம்பவே கோவப்படுறது மட்டும் இல்லாம உன் மேல வெறுப்பையும் காட்ட ஆரம்பிப்பான். அதுக்கும் மேல ஜெயாத்த சொல்லவே தேவையில்ல, உன்னை கரெக்டா இந்த வீட்டை விட்டு நான் நினைச்ச மாதிரியே அடிச்சு வெளியே துரத்திடுவாங்க, அதுக்கப்புறமா நீ அவங்கள சமாதானப்படுத்துறதுக்காக என்ன சொன்னாலும் அவங்க நம்பவே மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம கண்டிப்பா நீ அங்க கத்தி கதறி நான் தான் உன்னை சரியை கட்ட சொன்னேன்னு சொல்லிட்டு யார்கிட்ட சொன்னாலும் உன்னோட பேச்சு யார்கிட்டயுமே எடுபட போறதே இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்பவே வில்லத்தனமா யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனா இது தெரியாத பொண்ணையும் அந்த சாரியோட ரொம்பவே கியூட்டா ரெடியாகி வந்துட்டு இருக்க இந்த பக்கம் பிரீத்தியும் யாருக்கும் தெரியாம என் சக்திக்கே தெரியாம அவங்களோட கிளைண்ட்டுக்கு கால் பண்ணி சிவன் கோவிலோட அட்ரஸ் சொல்லி அங்க வந்துருங்க, அங்க நாங்க உங்களுக்கு சாம்பிள் சாரியா காட்டிடுறோம்னு சொல்லி சொல்ல உடனே அந்த கிளைண்ட்டுமே கிளம்பி சிவன் கோவிலுக்கு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இது தெரியாத சக்தியோ எல்லா வேலையுமே முடிச்சிட்டு சிவன் கோவிலுக்கு வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஜெயாவோட ஃபேமிலியுமே சிவன் கோவில்ல தான் இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? பிரீத்தி எப்படியோ ரொம்பவே கேவலமா பிளான் போட்டு பொன்னியையும் சக்தியையும் பிரிக்க நினைக்கிறது மட்டும் இல்லாம பொன்னியை வீட்டை விட்டு எல்லாருமே சேர்ந்து அடிச்சு வெளியே துரத்தணும்னு சொல்லிட்டு மனசாட்சியே இல்லாம பொன்னியோட நம்பிக்கையை பயன்படுத்தி ரொம்ப பெரிய கேவலமான விஷயத்துல இறங்கிட்டாங்க. ஆனா இது கொஞ்சம் கூட தெரியாத பொன்னியோ பிரீத்தி சொன்னப்போ எல்லாத்தையுமே முழுசா நம்பி ரொம்பவே வில்லந்தித்தனமா பிரீத்தியோட வழியில தானா வந்து சிக்கிட்டாங்க. அடுத்து என்ன நடக்கும்? பிரீத்தி பிளான் போட்டபடியே பொன்னிய வீட்டை விட்டு அனுப்பிடுவாங்களா? சிவன் கோவில்ல பிரீத்தி நினைச்ச மாதிரியே பொன்னி எல்லார் முன்னாடியுமே அவமானப்பட போறாங்களா? அப்படி இல்லைன்னா பிரீத்திக்கே ஆப்பு வைக்கிற மாதிரி பொன்னி அங்க செம்மையா ஒரு விஷயத்த பண்ண போறாங்களா என்ன? அடுத்து என்னதான் நடக்க போகுதுன்றத அடுத்த பார்ட் 2 வீடியோல பார்க்கலாம். அந்த வீடியோ இன்னும் கொஞ்ச நேரத்துல ரிலீஸ் ஆயிடும். அது வரைக்கும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. பாய்.